ஒன்று, கருவேப்பிள்ளை ஒன்று,
இஞ்சி.
இஞ்சி ஒன்று, வெல்லம் ஒரு
நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரைலாம் இல்லை.
வெல்லமா?
வெல்லம் வெல்லம். இந்த வெல்லம் இந்த எல்லாமே நம்ம கரைச்சி சாப்பிட்டோன்னு
ஜூஸு.
அதான் கரைச்சி சாப்பிட்றது.
எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இதை எடுத்து வச்சிருக்கிறது ஒரு ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு தாங்க. கருவேப்பிலை, நெல்லிக்காய், நாட்டு சர்க்கரை, இஞ்சி.
பண்ணு.
இதை நம்ம வந்து ஒரு ஜூஸாக அடிச்சிடலாங்க. இப்போ வந்து நெல்லிக்காயை போட்டுடலாங்க. சீக்கிரமா.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம்.
இப்போ நெல்லிக்காய் போட்டாங்க.
இங்க பாருங்க, கழுவப்பிள்ளைய ஒரு பிள்ளை சாப்பிட்றாண்டா. இந்தா இங்க பாருங்க.
அடுத்து இஞ்சி போட்டுடலாங்க.
கருவேப்பிள்ளை சாப்பிட்டா நல்லது. அது உங்க தேவாமாவுக்கு நிறைய முடி
அப்புறம் இதை கலந்துக்கலாங்க. கருவேப்பிலை இஞ்சி நல்லா அரைச்சிருச்சுங்க. நம்ம வந்து இப்போ நாட்டு சர்க்கரையை போட்டுடலாங்க. இப்போ ஒரு டம்ளர் சுடுதண்ணி ஊற்றிக்கிறேங்க.
ரெஸ்ட் வேற வருது உனக்கு.
போயிட்டு வாங்க, நம்ம வடிகட்டிடலாம். இந்த நெல்லிக்காயிலையும் சரி, கருவேப்பிலையிலையும் சரி, இஞ்சிலையும் சரி எவ்வளோ சத்துக்கள் இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் நம்ம வந்து கடைப்பிடிக்கணும் இல்லைங்களா? நம்ம உடம்பு நம்ம தான் பாதுகாத்துக்கணும். இந்த கருவேப்பிலைக்கு வந்து நம்ம ரத்த சோகை இருந்தால் கூட ரத்தம் ஊறும் அப்படிம்பாங்க இந்த கருவேப்பிலைக்கு. இதுங்க நல்லா சக்கையாக வந்துடுச்சு.
குடிக்கணும் போல இருக்கு. நான் இந்த கிளாஸை ஊற்றி விட்டுருங்க.
இப்போ டம்ளரில் ஊற்றிடலாங்க.
நான் ஊற்றுவேன். குடிக்க போறேன்.
இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க நெல்லிக்காய் ஜூஸு. பேத்திக்கு கொடுக்குறேங்க, குடிக்கட்டும்.
எப்படி இருக்கு? என் பேத்திக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கவும் குடிச்சிட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. அங்கிட்டு போய் நான் உட்காந்து குடிக்கிறேன்ட்டு போயிட்டாங்க. நீங்களும் இதே போல் குட்டீஸுகளும் சரி நாமளும் சரி எல்லாமே சாப்பிடலாங்க.
எங்க தாத்தா என்னோட ஜூஸ் குடுத்துட்டாரு, அப்படியே குடுத்து விட்டுருங்க.
இதனால் நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கிது.
எங்க தாத்தா.
இதே போல் நீங்களும் செய்து பாருங்களேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு.
அதுக்கு வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.